ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம பிரியாணியை ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக அதுவும் நம்ம தம் கட்டி தான் நம்ம செய்ய போகிறோங்க. வாங்க முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டை பிரியாணி செய்ய முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. முட்டை எப்போ வேக வச்சாலும் சரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து வேக வைக்கும்போது நமக்கு முட்டை வந்து உடையாமல் கிடைக்கும், உரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். முட்டையிலேயும் நமக்கு உப்பு ஏறி இருக்கும். அடுத்து நான் 1.5 கிளாஸ் அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவு நான் செய்கிறேன். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாஸ்மதி ரைஸில் நம்ம பிரியாணி செய்யும்போது எப்போவுமே நம்ம ஒரு 20 நிமிஷம் அரிசி வந்து நல்லா ஊற விட்டுடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், சாதம் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும், குழையாமல் இருக்குங்க. அரிசியை வந்து ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவுன பிறகு ஒரு 20 நிமிஷம் நல்லா அரிசியை வந்து ஊற விட்டுடலாம். 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. அரிசி 20 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. அடுத்து பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு அடிக்கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அடுத்து 2-3 பிரியாணி இலை, 4 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, 2 ஏலக்காய் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க எண்ணெயில். அடுத்தது ஒரு 3 பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன் நடுவில் கீறி. அடுத்து 2 பெரிய வெங்காயத்தை நீள வாட்டமாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து மீடியம் சைஸ் தக்காளி பழம் 2 வந்து நீள வாட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா தழை நல்லா சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துப்போம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா எல்லா மசாலாவும் சேர்த்துப்போங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போங்க. அடுத்து கொஞ்சமாக கெட்டி தயிர் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க, எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ எந்த கிளாஸில் நம்ம அரிசி எடுத்தோமோ அந்த கிளாஸில் நம்ம தண்ணியை வந்து அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து 1.5 கிளாஸ் அளவு அரிசி எடுத்திருந்தேன், அதனால் ஒரு 3 கிளாஸ் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா தண்ணி சேர்த்த பிறகு இப்போ உப்பு காரெலாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் தான் நம்ம அரிசியை சேர்க்கணும். ஆல்ரெடி நம்ம தண்ணி வந்து அளந்து ஊற்றிருக்கோம். இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டுங்க.
அடுத்து நம்ம முட்டையை வந்து காரம் போட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம வந்து வேக வச்ச முட்டையை வந்து நடுவில் வந்து அங்கங்கே கீறி சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து அந்த முட்டையில் வந்து காரமாக நல்லா இறங்கியிருக்கும். இதே மாதிரி கத்தியால் எல்லா முட்டையிலையும் இதே மாதிரி வந்து கோடு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து முட்டையில் நல்லா காரம்லாம் இறங்கியிருக்கும். எல்லா முட்டையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம காரம் போட்ட முட்டையை வந்து நம்ம பிரியாணியில் சேர்த்துக்கலாங்க. பிரியாணி வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். பாதி அளவு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச முட்டையை வந்து நம்ம இதனோட சேர்த்துப்போங்க. முட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாங்க. 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், தண்ணியை வந்து ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் தான் நம்ம வந்து தம் போடணும். தண்ணி வந்து கொஞ்சமாக இருக்கும்போது தான் நம்ம தம் கட்டணும். அப்போ தான் வந்து பிரியாணி வந்து குழையாமல் நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்குங்க. அடுப்பில் தோசைக்கல் வச்சுக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிரியாணி டவாராவை இது மேலே வச்சுக்குங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. இப்போ வந்து மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். கொஞ்சமாக வந்து நெய்யை அப்ளை பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து மூடி போட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு வெயிட் வச்சுப்போங்க. வெயிட் வைக்கும்போது சைடில் இருக்கிற நீராவி தண்ணிலாம் நமக்கு வெளியே வராமல் இருக்குங்க. ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 20 நிமிஷம் கழித்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் பாருங்கள். கொஞ்சம் கூட சாதம் குழையாமல் சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். ஒரு சில பேருக்கு குக்கரில் பிரியாணி செய்யும்போது சாதம் வந்து நல்லா குழஞ்சி போயிடும். தண்ணி வந்து ஏற இறங்க ஆகிடும். நம்ம ஓப்பன் பண்ணியே பார்க்க முடியாது. ஆனால் நம்ம தம் கட்டி செய்யும்போது அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதேமாரி கொஞ்சமாக தண்ணி வந்த பிறகு நம்ம தம் கட்டி வச்சிங்கன்னா சாதம் இதேமாரி உதிரி உதிரியாக குழையாமல் நமக்கு கிடைக்குங்க. இதே மெத்தடு தாங்க நமக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.